சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு நம்ம தலையெழுத்தையே மாத்தக்கூடிய சக்தி இந்த தை அமாவாசைக்கு இருக்கு. இதை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். உத்திராயண காலத்துல வரும் முதல் அமாவாசை இந்த தை அமாவாசை. மகாலய அமாவாசை அன்னைக்கு நமக்கு ஆசி வழங்குறதுக்காக பித்ருலோகத்துல இருந்து பூமிக்கு வரக்கூடிய நம்மளோட முன்னோர்களோட ஆத்மாக்கள் தை அமாவாசை நாள்ல மறுபடியும் பித்ருலோகத்துக்கு செல்றதா சொல்லப்படுது. ரொம்ப புனிதமான நாளா கருதப்படுற இந்த தை அமாவாசை நாள்ல தான் ராமேஸ்வரத்துல ஸ்ரீ ராமநாத சுவாமியே அம்பாளோட அக்னி தீர்த்தத்துக்கு எழுந்தருளி புனித நீராடுவார் அப்படின்னா இது எவ்வளவு சிறப்பான நாள்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த நாள்ல புனித நீராடினா கர்மாக்கள் நீங்கும்ன்றதும் ஐதீகம். தை அமாவாசைனாலே அது முன்னோர்களோட வழிபாட்டுக்கு உரிய நாள் தான். மற்ற எந்த அமாவாசைக்கும் இல்லாத தனி சிறப்பு இந்த தை அமாவாசைக்கு உண்டு. இந்த அமாவாசையில முன்னோர் வழிபாட்டோட இன்னொரு முக்கியமான வழிபாட்டையும் நம்ம மறக்காம செஞ்சா நம்மளோட தலையெழுத்தே மாறும். எப்படிப்பட்ட மோசமான நிலையில நம்மளோட வாழ்க்கை இருந்தாலும் சரி அந்த நிலைமையே மாறிடும். அதை பத்தி தொடர்ந்து பார்க்கலாம். தை அமாவாசை திருநாள்ல தான் திருக்கடையூர்ல அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதிய அருளிய திருநாள். தன் மீது தீராத பக்தி கொண்ட பக்தனுக்காக அம்பாள் நடக்கவே முடியாத நிகழ்வான அமாவாசை தினத்துல தன்னோட காதுல அணிஞ்சிருந்த கம்மலை வானத்துல வீசி எறிஞ்சு முழு நிலவு தோன்ற செஞ்சு எல்லாருக்கும் தன்னோட திருக்காட்சியை தந்தருள்னா. அமாவாசை நாள்ல முழு நிலவு தோன்றி அபிராமி பட்டர் உயிர் பிழைக்க வாய்ப்பே இல்லை அப்படின்ற நிலையில அதை மாற்றி அம்பிகை அபிராமி பட்டரை காத்தருளிய திருநாள் தான் இந்த தை அமாவாசை. இந்த உற்சவம் இன்னைக்கும் திருக்கடையூர்ல வெகு விமர்சையா தை அமாவாசை அன்னைக்கு நடைபெறது வழக்கமாவே இருக்கு. தீராத கஷ்டத்துல இருக்கிறவங்க, நம்மளோட வாழ்க்கை மாறாதான்னு நினைக்கிறவங்க, மோசமா இருக்கிற தலையெழுத்து மாறணும்னு நினைக்கிறவங்க தை அமாவாசை நாள்ல காலையில பித்ருக்களோட வழிபாட்டினை மேற்கொள்ளணும். மாலை 6 மணிக்கு அப்புறமா வீட்டுல நெய் விளக்கு ஏத்தி வச்சு அபிராமி அன்னைய மனதார வேண்டிக்கிட்டு அபிராமி அந்தாதியோட 100 பாடல்களையும் பாடுறது சிறப்பு. 100 பாடல்களையும் பாட முடியாதவங்க அபிராமி அந்தாதியில இருக்கிற சில குறிப்பிட்ட பாடல்கள் மட்டும் பாடலாம். அது என்னங்கிறத பத்தி பார்ப்போம். ததியுறு மத்தீர் சுழலும் என் ஆவி அப்படின்னு துவங்கக்கூடிய 7வது பாடல், வந்திப்பவர் உன்னை வானவர் தானவர் என துவங்கும் 14வது பாடல், சொல்லும் பொருளும் என நடமாடும் என துவங்கும் 28வது பாடல், அன்றே தடுத்து என்னை ஆட்கொண்டாய் என துவங்கும் 30வது பாடல், உமையும் உமையொரு பாகனும் ஏக உருவில் என துவங்கும் 31வது பாடல், தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் என துவங்கும் 69வது பாடல், தங்குவர் கற்பகத்தருவின் நீழலில் என துவங்கும் 75வது பாடல் ஆகிய பாடல்களை பாடலாம். இவை அனைத்துமோ இல்லை ஏதாவது ஒரு பாடலையோ 9 முறை பாட வேண்டும். இந்த பாடல்கள் எல்லாமே துன்பங்களை விதியை மாத்தக்கூடிய வல்லமை படைத்தது. எப்படி படிக்கணுங்கிறத பத்தி பார்ப்போம். அபிராமி அந்தாதி பாடலை தை அமாவாசை அன்னைக்கு மொட்டை மாடி மாறி திறந்த வெளியில அமர்ந்து படிச்சுட்டு வானத்தை நோக்கி பார்த்து வழிபடணும். இந்த பாடல்களை மனதார பாராயணம் செஞ்சுட்டு வானத்தை பார்த்தீங்கன்னா அங்க அபிராமி அன்னையோட வடிவம் தெரியுத நம்மளால உணர முடியும். இந்த பாடல்களை மனமுருக படிக்கிறவங்களுக்கு அபிராமி அருளால துன்ப நிலை மாறி நன்மைகள் நடைபெறும்ன்றது நம்பிக்கை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கான ஆல்னு கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.